குபேர பீடம் குபேர பீடம்ங்கிறீங்களே, குபேர பீடத்தில் என்ன இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி. இது கொங்கு பகுதியினுடைய மேற்கு மலை தொடர்ச்சியில் லாட வடிவமான நான்கு பகுதியில் மூன்று ப பகுதி சு சுற்றி இருக்கக்கூடிய மலையும் அதை சார்ந்த பகுதியும் பல்வேறு பல்வேறு வகைப்பட்ட கிராமத்து தேவாதி தேவர்கள் வீற்றிருக்கக்கூடிய இந்த மலை கொங்கு பகுதியின் பெருமையை பறைசாற்றக்கூடியது. இந்த மண் அடிப்படையான குபேர பீடத்தின் அடிப்படையான கருத்தியலே மண். அந்த இடத்தினுடைய மண்ணை வணங்கி, தன் குலதெய்வத்தை வணங்கி, குருவை வணங்கி, பின்பு இஷ்ட தெய்வத்தை வணங்கி செல்வது. இயற்கை பிரபஞ்சம் என்கின்ற பேராற்றலை வெட்ட வெளியிலே குவித்து இருக்கக்கூடிய பீடம். விநாயக பெருமான், ஔவை, முருகர், அருணகிரிநாதர், குபேர லட்சுமி, குபேரர், சித்திரலேகா அம்மை, இரு பக்கமும் கும்பம். அடுத்து குபேர எந்திரம் எண்கணிதத்தின் அடிப்படையிலே அமைக்கப்பட்டுள்ளது. அதற்கடுத்து சொர்ணாகர்ஷ்ண பைரவர் தாய் தந்தையாக காட்சியளிக்கின்றார்கள். அடுத்து ஐஸ்வர்யநாதர், சொர்ண ஆகர்ஷ்ண ஐஸ்வர்யநாதர், குபேர ம மகாலட்சுமி செல்வத்தை பெரும் கொடுக்கும் கடவுளான சிவனுடன் வாங்கி செல்வ வாங்கி கொண்டிருப்பது போன்ற அமைப்பு சொர்ண ஆகர்ஷ்ண எந்திரம். காகபுஜர், காரை சித்தர் முதலிய சித்தகோடிகள் அனைத்தும் குபேர பீடத்திலே இருக்கின்றது. இந்த பீடம் உலகின் முதல் செல்வ ஈர்ப்பு மையம். விரைவிலேயே குபேரவேல் அமைய இருக்கின்றது. இது ஜாதி மதமற்ற, முற்போக்கு பிற்போக்கு என்று எந்த போக்கும் இல்லாத அனைவருக்கும் பொதுவான பீடம் குபேர பீடம். அதன் நிறுவனராக பல்வேறு கடும் முயற்சிகளை மேற்கொண்டு இங்கே இந்த பீடத்தை அமைத்திருக்கின்றார் குபேர குருஜி டாக்டர் ஸ்டார் ஆனந்தராம் அவர்கள். அவர்களுக்கும் கோடான கோடி நன்றி. மயிலிறகு யூடியூப் சேனலுக்காக உங்களுடன் நான் நாதை ரவிராமச்சந்திரன். நன்றி, வணக்கம்.